தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க தனுஷு ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த தனுஷு ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களையே வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் நம்முடைய தனுஷு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாய் இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இவங்க தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுஷ் ராசிக்கார அன்பு உள்ளங்களே எல்லாரும் நலமாக இருக்கிறீங்களா என்னமா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள்ல நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயம் அது எப்படி நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுஷ் ராசிக்காரர்களே இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நீங்க ஆசைப்பட்டபடி நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க தனுஷ் ராசிக்காரர்களே இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தைரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காருங்க அஷ்டம ஸ்தானத்துல சுக்கர பகவான் இருக்காருங்க பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காருங்க அயன சயன போக ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காருங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நம்மளோட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூலம் பூராடம் உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்ங்க நம்மளுடைய தனுஷ் ராசிக்காரனுடைய வாழ்க்கையில மாற்றத்தின் மூலமாக அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க நம்மளுடைய தனுஷ் ராசிக்காரங்க இலக்கை நோக்கி பயணிப்பாங்க இவங்க உண்மை நேர்மை உழைப்பு போன்ற குணங்களை உடையவங்களாய் இருப்பாங்க பிறர் என்ன சொன்னாலும் இவங்க தங்கள் குணத்திலிருந்து மாறவே மாட்டாங்க மத்தவங்க தயங்கும் வேலையை இவங்க சர்வசா சாதாரணமா செய்து முடிப்பாங்க குரு தாக்கம் குரு பகவான் கடக ராசிக்கு அதிசார பயிற்சி செய்வதனால தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க தனுஷ் ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியால பலவிதமான நன்மைகள் ஏற்பட போகுது உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருந்துக்கணும் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும்போதும் சரிங்க இந்த செயலை செய்யலாமா இந்த சொல்லை இவங்க கிட்ட சொல்லலாமா அப்படின்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி நீங்க செயல்படணுங்க குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பாக்குறதுனால பேச்சில் இனிமை கூடுங்க பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிப்பீங்க நான்காம் வீட்டை குரு பார்க்கறதுனால வீடு கட்டும் பணி மீண்டும் தொடங்குங்க தாயார் வழியில நன்மைகள் கிடைக்கும் உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் தொடர்ச்சியா நடக்கும் குரு பயிற்சியால தனுஷ் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுங்க குடும்பத்துல ஒற்றுமை மேம்பட போகுது பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கும்ங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிருங்க உங்களுடைய குணம் போல உங்க வாழ்க்கையும் இருக்கும் ஆண்கள் செய்யும் தொழில முன்னேற்றம் ஏற்படுங்க வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும் திடீர் சொத்து ஆதாயம் உண்டாகும் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வளரலாம் எச்சரிக்கையாய் இருந்துக்கோங்க தனுஷ் ராசியினர் தங்களுடைய இலக்கை நோக்கி பயணிப்பாங்க கடுமையாக உழைப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க குடும்பத்துல ஒற்றுமை மேம்படும் திருமண யோகம் உண்டாகும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்துல புதிய கூட்டாண்மை ஏற்படும் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தா கூட வெற்றி கிடைக்குங்க அரசியல்வாதிகளுக்கு மக்களின் ஆதரவு பெருகும் விவசாயிகளுக்கு நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் மற்றும் நிதி நிலையில வீட்டில் குருவின் பார்வை விழுவதால சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க உங்க ஜாதக கட்டத்துல குரு எந்த இடத்துல இருக்கார் அவர் கூட அசுப கிரகங்கள் இருக்குதா சுப கிரகங்கள் இருக்குதா அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அசுப கிரகம் இருந்தா அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கறத தெரிஞ்சு அதை பின்பற்றினா போதுங்க உங்க வாழ்க்கை வெ வெற்றி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மக்களின் ஆதரவு பெருகும் விவசாயிகளுக்கு நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் நிதிநிலையில சேமிப்பு உயரும் குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் காதல் உறவு இனிக்கும் தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வேலைவாய்ப்பு சிறப்படையும் வெளிநாட்டு யோகம் உண்டாகும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு யாத்திரை போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிடும் உங்களுடைய செயல்கள் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க

கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார் உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையில தியாகம் செஞ்சாலும் உறவுகளோ நண்பர்களோ கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த கழிவுகளை எல்லாருமே நம்மள தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க விழுவதெல்லாம் எழுவதற்கே அப்படின்னு நம்புங்க நீங்க யார் எத சொன்னாலும் அத வந்து நீங்க காதல வாங்கிக்காதீங்க நீங்க யார் தயவினாலும் இருக்காம சொந்த கால நிற்கும் தன்மான சிங்கங்கள்ங்க உங்களை குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு தீர்வு கிடைக்க போகுது குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுது உங்களின் அறிவுரையை எல்லாரும் ஏத்துக்க போறாங்க தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்க போகுது பழைய பகையை மனசுல வைக்காம உறவினர்களுடன் அன்பா பழகுங்க பகைக்கு யார் காரணம் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாங்க நண்பர்கள் கிட்ட பேசும் கவனமா பேசுங்க பழகுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன கச புகல் எல்லாம் விலகப்போகுது போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால அழகு இளமை கூட போகுது எதிலும் துல்லியமாக திட்டமிட்டு வெற்றி பெற போறீங்க மனசுல இருந்த குழப்பங்கள் சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது உங்களுடைய மனசுல புது உற்சாகம் பிறக்க போகுது சமுதாயத்துல உங்களுடைய அந்தஸ்தும் மதிப்பும் போகுது கௌரவ பதவிகள் உங்களை தேடி வர போகுதுங்க சொந்த ஊர்ல நீங்க மதிக்கப்பட போறீங்க ஊர் விசேஷங்களை நீங்க முன்னின்று நடத்த போறீங்க புது குளம் வெட்டுறது கிணறு அமைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பொது காரியங்கள்ல நீங்க ஈடுபட போறீங்க உங்க குடும்பத்துல காரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுது வரைக்கும் அனைத்து விஷயங்களும் உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க தனுஷராசில் இருக்கக்கூடிய வியாபாரிகளே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அருமையா இருக்க போகுது புது பாய்ச்சல் வந்து வருங்க வியாபாரத்துல காட்ட போறீங்க உங்களின் தனித்தன்மை வெளிப்பட போகுதுங்க வருட பிற்பகுதியில் வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி கிடைக்க போகுது புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க ரியல் எஸ்டேட் உணவு விடுதி வாகன உதிரி பாகங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது கூட்டு தொழில உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க போகுதுங்க நீங்க சின்னதா பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரிங்க நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க உங்க குடும்ப சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க பழைய பங்குதாரர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு நடந்துக்கோங்க அதிகமா மக்கள் கூடும் இடத்துக்கு கடைய மாத்த திட்டமிடுங்க உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்கும் உத்தியோகத்துல பணிச்சுமை சுமை சற்று குறையும் மேல் அதிகாரியின் சொந்த விஷயங்களை தலையிடும் அளவுக்கு அவங்க கிட்ட நெருங்க வேண்டாம் நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பு சிலருக்கு அயல் நாட்டு நிறுவனங்களிலிருந்து இருந்து நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் சக ஊழியர்களை பற்றி தலைமையிடத்துல நீங்க புகார் கூற வேண்டாம் அலுவலகத்துல உங்களுடைய வேலை உண்டு நீங்க உண்டு அமைதியாக இருந்துக்கோங்க கணினி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு தனியார் துறையா இருந்தாலும் சரி அரசு துறையா இருந்தாலும் சரி உங்களுடைய பணி நிரந்தரமா ஆகப் போகுதுங்க அதே மாதிரி மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோடு நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும்ங்க உங்கள் வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றதை கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும் இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் எல்லாம் நிறைவேற போகுதுங்க உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல் நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல் நலனில் பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை பிரச்சனை எல்லாம் காணல் நீராக மறைய போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுது கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டையும் கிடையாதுங்க நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்துல நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு அப்படின்னு தான் நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையுடைய நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும்ங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு துங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க கலைஞர்களுக்கு நல்லதொரு நிறுவனத்துல வேலைவாய்ப்பு கிடைக்கும் அரசால கௌரவிக்கப்பட போறீங்க நடிகர்கள் சிறந்த கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிக்க போறீங்க இசைத்துறையை சேர்ந்தவங்க மேற்கொண்டு ஆராய்ச்சி படிப்புல ஈடுபட போறீங்க உங்கள் கல்வி நிலையை உயர்த்தி உங்களுக்கு அமையுதுங்க தனுஷ் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இந்த குரு பயிற்சிக்கு பிறகு அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கப் போகுதுங்க என்னமா நீங்க நல்லதெல்லாம் நடக்குன்னு சொன்னீங்க இப்ப நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி எங்களை பயம்புறுத்துறீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுஷ் ராசிக்காரர்களே நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு துளி கூட வாய்ப்பே கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நினைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகு அடுத்ததான் நம்முடைய தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்மளுடைய இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம் உங்களுக்கு இந்த இந்த மாதம் மாதம் எப்படி இருக்குன்னு தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல அழைய வேண்டிய சூழல் இருக்கும் பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் முக்கிய நபர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் வரும் புதிய வேலை தேற்றவங்களுக்கு வேலை எல்லாம் கிடைக்க போகுது அடுத்ததா போராட நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்க போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் காணப்பட போகுது உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு ஏற்பட போகுது அடுத்துதான் நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் நீங்க சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க போறீங்க பயணங்கள் செல்லக்கூடிய சூழல் வரலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவு எல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சியின் மூலமாக நடக்கப் போகுது உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தோம்னா செவ்வாய்கிழமைகள் தோறும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதாரம் வணங்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமே கிடையாதுங்க வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா போதுங்க நடக்கிறதெல்லாம் நன்மைகளை கொண்டே முடியும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்